ஆறு மாத கர்ப்பமாக இருக்கும் நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்நிலையில் இந்த புகைப்படத்தை வேண்டுமென்றே ஜாய் கிறிசில்டா லீக் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு மாதம்பட்டி ரங்கராஜும் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளார். கோவை அருகே மாதம்பட்டியை சேர்ந்தவர் ரங்கராஜ். மெஹந்தி சர்க்கஸ், பெண்குயின் ஆகிய படங்களில் நடித்து கவனம் பெற்றவர். சினிமாவில் நுழைந்தாலும் தனது அடையாளமாக சமையல் கலையை வைத்துள்ளார். அரசியல் திரைப்பிரபலங்களின் இல்ல விசேஷ நிகழ்ச்சிகளிலெல்லாம் மாதம்பட்டி ரங்கராஜின் சமையல்தான். இவர் சமூக வலைதளங்கள் மூலம் பிரபலமானாலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி இவருக்கு பெரும் கவனத்தை பெற்றுத்தந்தது. ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஸ்ருதி என்ற மனைவியும் இரு மகன்களும் உள்ளனர். ஸ்ருதி ஒரு வழக்கறிஞர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் பிரிந்து வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த சில மாதங்களாக பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டாவுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் காதலில் இருப்பதாக தகவல் வெளியானது. அவர்கள் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. காதலர் தினத்துக்கு கூட ஜாய் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். இது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி நான் தான் என இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார் ஸ்ருதி. இதற்கிடையே திடீரென தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும் ஆறு மாத கர்ப்பமாக தான் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார் ஜாய் கிறிசில்டா. ஜாய் கிறிசில்டாவுக்கும் இது இரண்டாவது திருமணம்தான். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஜோதிகா நடித்து வெளியான பொன்மகள் வந்தாள் படத்தை இயக்கிய ஜே ஜே ஃப்ரெட்ரிக் தான் இவரது முதல் கணவர். இருவருக்குமிடையே விவாகரத்து நடைபெற்ற நிலையில் தற்போது இரண்டாவதாக மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் ஜாய் கிறிசில்டா. ஆனால் தனது முதல் மனைவியான ஸ்ருதியுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் விவாகரத்து பெறாத நிலையில் எவ்வாறு இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் வழக்கறிஞரான ஸ்ருதி மாதம்பட்டி ரங்கராஜ் மீது புகார் அளிக்க இருப்பதாகவும் முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போதே இரண்டாவது திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் சிறை செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அதிர வைக்கும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பல நாட்களுக்கு முன்பே ஜாய் கிறிசில்டாவுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும் தற்போது இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்ட நிலையில்தான் பழைய புகைப்படங்களை ஜாய் கிறிசில்டா வெளியிட்டிருக்கிறார் என்கின்றனர். இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜின் இன்ஸ்டா கமெண்டில் நெட்டிசன்கள் பலரும் அவரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர்.